தைப்பூசம் 2025 முன்னிட்டு பிப்ரவரி 9, 10 2 நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடக்க இருக்கிற இந்த வகுப்புல கலந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு வணக்கம். நம்மளுடைய குருஜி பிரணவ வாஸ்து முறை பத்தி நிறைய பதிவுகள்ல அவர் வலியுறுத்திட்டே வராரு. இன்னைக்கும் அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான வாஸ்து பதிவு பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. வணக்கம்.
பிரணவ வாஸ்து முறைப்படி நீங்க நிறைய கட்டமைப்புகள் மாத்தி நிறைய பேரோட வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வந்திருக்கீங்க. உங்களுடைய கிளாஸஸ் மூலமாகவும் நீங்க பிரணவ வாஸ்துல இந்த அமைப்பு தப்பா இருந்தால் நிச்சயமா இந்த பாதிப்பு வரும் அப்படிங்கிறத சொல்றீங்க. அதுல ஒரு பகுதி இன்னைக்கு நீங்க நேர்களுக்கு சொல்லணும். இதுல இந்த தென்கிழக்கை பத்தி நீங்க நிறைய வலியுறுத்திட்டே வரீங்க. தென்கிழக்குல கழிவறை இருக்கும் பொழுது பாதிப்புகள் இருக்கும் இருக்கும். இந்த ஒரு பதிவு நேர்களுக்காக அதை பத்தி தான். ஒரு வீட்டுல தென்கிழக்குல கழிவறை வந்துருச்சு, என்னெல்லாம் பாதிப்புகள் வரும்?
அதாவதுமா, கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 100 வருடத்திற்கு முன்பாக நாம வாழ்வியல் முறைகளை பார்த்தோம்னா ஒரு செல்வ சீமாட்டியாக சீமானாக இருந்தவர்கள் எல்லாம் குறைவு தான். நிறைய நடுத்தர வர்க்கத்தை தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா நிறைய கவனித்து பார்ப்போம். பொதுவா கழிவறை, கழிவுநீர் தொட்டி இது ரெண்டுமே எதை குறிக்கும் அப்படின்னா ஜோதிடத்துல KETHU என்ற ஒரு கிரகத்தை குறிக்கிறது. இந்த தென்கிழக்கு பகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது சுக்கிரனுடைய அம்சத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ நான் நிறைய முறை மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறேன், 8ஆம் பாவம் அப்படின்னாலே அது KETHU பகவான் தான். அப்போ எந்த பகுதியில் கேதுவினுடைய தொடர்பு எந்த கிரகத்தோடு இருக்கிறதோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால என்ன பண்ண முடியாது, வாழ்வியல்ல அனுபவிக்க முடியாதுன்னு நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அப்போ தென்கிழக்கு அப்படின்னு வரும்பொழுது இந்த இடத்துல சுக்கிரனுடைய பகுதியில கழிவறை வரும்பொழுது அப்போ சுக்கிர சம்பந்தப்பட்ட வஸ்துக்களை நம்மளால என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாது.
அனுபவிக்க முடியாது.
அப்போ இந்த கிரகத்தை நாம எப்படி எடுத்துக்கலாம்னா தென்கிழக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது சுக்கிரன். அந்த இடத்துல கழிவறை அமைந்திருப்பதினால் சுக்கிரனை KETHU பகவான் பார்வை அதிகமாக இருப்பதாக நம்ம என்ன பண்ணிக்கணும்னா எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அமைப்பு இந்த சுக்கிரன் கேதுவுடைய முழு பலனை உள்வாங்கி வெளிப்படுத்துவார். அப்ப சுக்கிரன் அப்படின்ற அடிப்படையில இந்த வீட்டுல யாரா இருக்காங்கன்னா இந்த சுக்கிரனுக்குட்பட்ட பகுதியை ஆளுமை செய்யக்கூடியவர்கள். அப்ப சுக்கிரன்னா யாருன்னா பெண்.
பெண்கள்.
அப்ப இந்த இடத்துல அந்த பெண் கேதுவினுடைய தன்மையோடு வாழ வேண்டிய நிர்பந்தத்திற்கு இந்த கட்டிட அமைப்பு என்ன ஆகுதுன்னா, நம்ம சொல்றோம் இல்லையா, என் மாணவர் ஒருத்தர் சொல்லுவாரு, நம்ம எப்படி ஒரு சிஸ்டத்துல ஒரு சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ணிட்டு அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் ஃபார்முலாவை போட்டா எப்படி சிஸ்டம் டேமேஜ் ஆகுமோ, அது போல ஒரு வீட்டுக்குன்னு இதுதான் ஃபார்முலான்ற ஸ்ட்ரக்சரை உருவாக்கிட்டு அதுக்கான ஆப்போசிட் கேரக்டரை பத்தி நம்ம என்ன பண்ணக்கூடாது, திங்க் பண்ணவே கூடாது அப்படின்னு என் மாணவர் ஒருத்தர் அடிக்கடி சொல்லுவாரு. இப்போ கேதுவுடைய கேரக்டரை நீங்க தென்கிழக்கு பகுதியில சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ணி இந்த சுக்கிரனுடைய பலன் நன்றாக இருக்கணும்னு நினைத்தால் கண்டிப்பாக அது நடக்காது. அப்போ இந்த வீட்டுல ஒரு வீட்டு தலைவியாக இருப்பவர், அப்ப தென்கிழக்குல கழிவறை இருந்து நிறைய பேர் நல்லா இருக்காங்களே குருஜி, இப்படி எல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம்.
ஆமா.
இந்த தென்கிழக்குல கழிவறை இருந்து யார் நல்லா இருப்பார்கள்னு முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல வாழ்க்கையில சந்நியாச மனநிலையில் இருக்கும் பெண்களுக்கு இது எந்த பாதிப்பையும் தராது. உடல் சார்ந்த இச்சை, பொருள் சார்ந்த இச்சை, உலகியல் வாழ்க்கை பற்றின தேடல்கள், இது மாதிரியான எண்ணங்கள் இல்லாத பெண்களுக்கு இதை பற்றி பிரச்சனை இல்லை. தனித்தே ஒரு சந்நியாச மனநிலையோடு எந்த உறவுகள் இல்லாமலும் தன்னை முழுவதுமாக ஒரு தெய்வத்துக்கு ஒரு கருவி போல சொல்லுவாங்க தெரியுமா, அருள்வாக்கு சொல்கிறேன், ருத்ராட்சம், இந்த மாதிரி அந்த பிறப்பிலிருந்து முழுமையா விடுபட்டு முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடிய பெண்களுக்கு இது எந்த பாதிப்பையும் தராது.
ம், ம். ம். நிறைய பேர் ருத்ராட்சம்லாம் போட்டுட்டு இருப்பாங்க.
இதுதான் இந்த தென்கிழக்கினுடைய அமைப்பு. ஒருவேளை உலகியல் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இந்த அமைப்புல ஒரு வீட்டை கட்டி அந்த பெண் முயற்சி செய்கிறார் அப்படின்னா அங்கதான் KETHU பகவான் எதிர்மறையை கொடுக்கிறார். KETHU அவருடைய குணத்தில் இருக்கிற வரையிலும் எந்த பாதிப்பையும் தருவதில்லை. அவர் குணத்திற்கு மாறுபட்டு, ஏன்னா உலகியல் வாழ்க்கை RAGU சம்பந்தப்பட்டது, உலகியல் வாழ்க்கையிலிருந்து விடுதலையாகிறது KETHU சம்பந்தப்பட்டது.
ம். KETHU.
இந்த உலகியல் வாழ்க்கை வாழ்றது எது? கணவனோடு நிம்மதியாக இருத்தல், பொன் பொருளை அனுபவிக்கணுன்ற ஆசை, உடல்நிலை சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற மனநிலை இந்த வீட்டு பெண்ணுக்கு ஏற்பட்டுடுச்சுன்னா அங்கதான் KETHU நோயாகவும் கடனாகவும் பிரிவாகவும் உருவாக்குகிறார். அப்ப இந்த வீட்டுல இருந்து நீங்க ஒரு மருமகளை தேடி கொண்டு வந்து மகனுக்கு அமைக்கணும்னு நினைக்க வேண்டாம். இந்த வீட்டுல ஒரு இளமையா ஒரு பெண் போயிட்டு அந்த இளமைக்கு அதிபதியே மாதவிடாய் தான். மாதவிடாய் காலங்கள் தான் அவங்க இளமையா இருக்காங்கன்றதை முடிவு செய்யறது. அப்போ அது சம்பந்தப்பட்ட கர்ப்பப்பை உடனடியாக இந்த வீட்டில் இருந்தால் துண்டிக்கப்படும்.
அது வயது வரம்பே கிடையாது. சின்ன வயது பெண்களுக்கும் பாதிப்பு.
கிடையவே கிடையாது, வயது வரம்பே கிடையாது. ரெண்டாவது, இந்த தென்கிழக்கு ஆளுமைக்கு உட்பட்ட பெண் வீட்டில் பொதுவா ஆண்களை விட பெண்கள் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகுகிறார்கள். காரணம் என்னன்னா, கேதுவுடைய தன்மையில தான் இருக்கும்ன்றது தெரியாம கணவர் பேசல, உறவினர்கள் வரல, பொருளாதார பிரச்சனை நிறைய இருக்குன்னு அதுவே உளைச்சலாகி இந்த KETHU தொடர்புடைய விஷயங்கள் அவங்க உடல்ல ஹார்மோன்களாக மாறுகிறது. அப்போ ஒரு பெண்ணுக்கு முக்கியமான விஷயம், ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் ஹார்மோன்கள் அதிகமா வேலையே செய்கிறது. அப்போ ஹார்மோன் இம்பேலன்ஸ்ட் அப்படின்னு ஒரு டிசீஸ், தைராய்டு வர்றது, பிளட்ல இருக்கக்கூடிய உயிர் சத்துக்கள் பாதிக்கப்படுவது, இது எல்லாம் இந்த வீட்டு பெண்களுக்கு ஏற்படும். அதாவது நல்ல ஒரு விஷயத்த வாழணும்னு ஆசைப்பட்டு நுழையும் பொழுது அவங்க உடம்பு அவர்களை அழகாக வைப்பதை இந்த கிரக சேர்க்கை தடுத்து நிறுத்திவிடும். தென்கிழக்கு கழிவறை, தென்கிழக்கு கழிவுநீர் தொட்டி எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டுடைய பெண்ணுடைய முகத்தை பார்த்தாலே நமக்கு தெரிந்துவிடும். KETHU என்றால் கரும்புள்ளி, கருப்பாக, கண்ணுக்கு கீழ் கருவளையம், தைராய்டால் ஏற்பட்ட கட்டிகள், கொப்பளங்கள் அத்தனைக்கும் இவர்தான் அதிபதி. சோ அப்ப இந்த இடத்துல குடும்ப வாழ்க்கையை சேர்ந்து வாழணும்னு முயற்சிக்கக்கூடிய பெண்களுக்கு இவ்வளவு உபாதைகளை கொடுத்து உயிரோடு வாழ வைப்பார் இந்த KETHU.
சில பேர் வந்து நாங்க வீட்டுக்கு வெளியே தான் இது போட்டிருக்கோம், அப்பவும் எங்களுக்கு பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிறது
வீட்டுக்கு வெளியிலனாலும் அது தென்கிழக்கு தான். வீட்டிற்குள்ள நான் பேசல, வீட்டிற்கு வெளியில கழிவுநீர் தொட்டியை வைக்கிறத பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
வெளியில் தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்ப அந்த வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய கழிவுநீர் தொட்டியால இந்த உலகத்துல இந்த விவாகரத்தை குறிப்பவனும் கேதுதான். விவாகரத்தை குறிப்பவனும் யாரு? கேதுதான். அதாவது வீட்டுல இருக்கிற பெண்ணையும் வெளியே அனுப்ப முடியாது, வெளியில இருந்து மகனுக்கு ஒரு பெண்ணையும் கொண்டு வந்து நிறுத்த முடியாது. அப்ப என்னன்னா, இந்த திருமணம், உறவினர், உறவுகளோடு சேர்ந்து ஒரு வசீகரம், சுற்றுலா, இதெல்லாம் பார்க்கவே முடியாது. அப்போ ஒரு கட்டத்துல இந்த வீட்டுல வாழக்கூடிய பெண்கள் என்ன ஆகிடுறாங்க அப்படின்னா, ஏதோ நமக்கு கர்ம வினை தான் அதிகமா இருக்குன்றது போல தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்த ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அவங்க என்ன தெரிய ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னா, இந்த கேதுவுடைய ஞான நிலை தொடர்புடைய வழிகாட்டிகளை தேர்ந்தெடுத்துடுறாங்க.
நிறைய. ஆமா ஆமா.
குருநிலை தொடர்புடைய வழிகாட்டிகள் வேறு, ஞான நிலை தொடர்புடைய வழிகாட்டிகள் வேறு. சோ குருவாக இருப்பவர் இல்லறத்திற்கான வழியும் சொல்லுவார், துறவரத்திற்கான வழி, அதற்கான வயது என்னன்றதை கிறிஸ்டல் கிளியரா சொல்லிடுவார். இளமையை இளமையாக வாழு, முதுமையை முதுமையாக வாழுன்னு. ஞான நிலையில் இருப்பவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மனித பிறப்பு என்பதே கர்மா சம்பந்தப்பட்டது, அதிலிருந்து திருமணத்தை உதறு, பொன் பொருளை உதறு, ஆசையை உதறு அப்படின்னு சொல்றவங்க யாரு? ஞான நிலையில் உள்ளவர்கள். அப்போ இந்த வீட்டு பெண்களுக்கு தான் திடீரென்று தீட்சை எடுக்கக்கூடிய மனநிலை வரும். தீட்சை சரியா?
ஆமா, நிறைய பேர் எடுப்பாங்க தீட்சை. ஆமா ஆமா.
தீட்சை எடுக்கிறேன்ற மனநிலை வரும் பொழுது அது உடனடியாக விக்கிரக வழிபாடுகளாக மாறும்.
பெரிய பெரிய விக்கிரகங்கள்லாம் வீட்டுக்குள்ள வச்சு வழிபடுறாங்க.
விக்கிரக வழிபாடுகளாக மாறும். அப்போ இந்த இடத்துல பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்குன்னு எந்தெந்த மாதிரியான தெய்வங்களை மேற்கோள் காட்டியிருக்காங்களோ அந்த வழிபாடுகள் எல்லாம் இந்த தென்கிழக்கு பாதித்த வீட்டில் குவிந்திருப்பதை கண்கூடாக பார்த்திருக்கிறேன். சரி, அப்ப வழிபாடு பண்றது தவறானா? அது நான் தவறுன்னே சொல்லல. ஆனால் அந்த வழிபாடு என்பது பிறப்பு நிலையிலிருந்து விடுதலையாகக்கூடிய செயலை செய்து கொண்டு பொருள் வாழ்க்கை சம்பந்தப்பட்டு கேட்கறது தான் அங்க தப்புன்னு சொல்ல வரேன். அப்ப இந்த இடத்துல இந்த வழிபாடுகள் எல்லாம் உருவாக உருவாக என்ன ஆகிறாருன்னா ஆட்டோமேட்டிக்கலி கணவனுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுது. யாரு? அந்த வீட்டுல உள்ள கணவருக்கு ஒண்ணு பொருளாதார இழப்பு ஏற்படுது, நல்லவரா இருந்தா. இல்ல அவர் வந்து வாழ்க்கையில எல்லாத்தையுமே சகஜமா அனுபவிக்கிறவர் அப்படின்னா அவருக்கு வேறு ஒரு பெண்ணோடு தகாத உறவை அது என்ன பண்ணிடுதுன்னா ஏற்படுத்திடுது. ஏன்னா இங்க அதாவது சுக்கிரன் வலுவாக இருக்கிற ஒரு ஆண்மகன் இந்த இடத்துல என்ன பண்ண முடியாது, சுக்கிரன் கெட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோடு வாழ முடியாது. ஏன்னா அந்த ஆண்மகனுக்கு தன் மனைவி அழகா இருக்கணும், தன் மனைவி வந்து பாத்தீங்கன்னா நல்ல இனிய சொற்களை பேசணும், நல்ல உணவுகள் சமைச்சு தரணும். ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா, இந்த பாதிப்பு இருக்கக்கூடிய வீட்டில் என்ன மாதிரி உணவுகள் சமைத்தாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவனுக்கும் பிடிப்பது கிடையாது. இது தென்கிழக்கு கழிவறைக்கு மட்டும் கிடையாது, தென்கிழக்கில் சிறிய சமையலறை வைத்திருப்பவர்களுக்கும் இதே பலன்தான்.
சமையல் அறையும்.
சமையலறையும். ஏன்னா சிறியதுனாலே கேதுதான். ஆனா ஒரு பதிவுல உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், சந்திரன் அப்படின்னா அது இடத்திற்கு தகுந்தாற்போல் தன் பலனை மாற்றிக்கொள்ளக்கூடிய பக்குவம் உடையதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
எந்த பாத்திரத்தில் நீங்கள் நீர் விடுகிறீர்களோ அந்த பாத்திரத்தினுடைய வடிவத்திற்கு ஏற்றாற் போலதான் தண்ணீர் தெரியும்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா.
அது போல எந்த அறையில் அந்த அறைக்குரிய திசையில் நாம் கட்டிடத்தினுடைய அந்த பாகத்தை எந்த வடிவில் அமைத்திருக்கிறோமோ அந்த கிரகமாகவே அந்த அறையை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் மாறிடுவாங்க. அப்போ ஒரு சதுரமான அறையை பயன்படுத்துகிறார்கள் என்றால் அது குரு காரகத்துவம். அப்போ சதுரமான அறையில் இருப்பவர்களுக்கு சுய முயற்சி, தன்னம்பிக்கை எல்லாமே இருக்கும். செவ்வகம் என்பது சுக்கிரன். சோ சுக்கிரனுடைய சம்பத்துகளை அதிகமாக பெறுவார்கள். அப்போ இருக்கிற அறையிலேயே எது சிறிய அறையோ அந்த அறையினுடைய பயன்பாடு அந்த அறைக்குரிய கிரகம் கேதுவால் தொடர்பாகி அந்த கிரகத்தை செயலிழக்க செய்யும் என்பதுதான் பொருள்னு சொல்ல வரேன்.
அப்போ கிச்சன் வந்து சின்னதா போட்டிருப்பாங்களே.
அப்போ சிறிய சிறிய சமையலறை அப்படின்னு வரும்பொழுது அங்க சுக்கிரன் என்பது கேதுவால் இயல்பாகி மாறிவிட்டது. அப்ப அதுல அதிக நேரம் யாரு செலவிடுகிறார்களோ, அதிக நேரம் யார் இருக்கிறார்களோ அவர்கள் கேதுவுடைய தன்மைக்கு மாற்றப்படுகிறார்கள். அப்ப கேதுவுடைய தன்மையில் இந்த வீடு, இந்த அமைப்பு மாறுகின்ற வரையிலும் அந்த இடத்துல அவர்களால் என்ன செய்ய முடியாது அப்படின்னா, RAGU வை பத்தி, சுகத்தை பத்தி, போகத்தை பற்றி சிந்திக்கவே முடியாதுமா.
இதே கிச்சன் தென்கிழக்குல இல்லாம வேற பகுதியில சின்னதா இருந்தாலும் அதே பலன்.
எந்த பகுதியில இருந்தாலும் அது பலன்கள் மாறுபடும்.
சைஸ். ஓகே.
இது வந்து உடலை பாதிக்கிறதோட நிறுத்திடும் தென்கிழக்கு.
ஆமா.
வெவ்வேறு திசைகள்ல இருக்கும் பொழுது உயிர் காரகத்துவத்திற்கு தகுந்தாற் போல மாறுபடும். அப்போ மெயினான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி தென்கிழக்குல தவறுகளை அமைத்து பெண்களுடைய வாழ்வை பலகீனமாக்குவது இன்றைய வாஸ்து செயல்முறை செய்து கொண்டிருக்கிறது. சரி, எங்கதான் இப்ப வரணும் அப்படின்னா, அவருக்குன்னு உரிய இடத்துல இருக்கிறது தான் சரியானது. அப்போ அவருக்குன்னு உரிய இடம் என்பது வடக்கு சார்ந்த வடமேற்கு.
வடமேற்குல.
எந்த திசை வீடாக இருந்தாலும் பிரணவ வாஸ்துப்படி நான் தெளிவா சொல்லுவேன், வடக்கு பக்கம் எப்போதுமே 10 அடி காலியிடம் இல்லாமல் வீட்டை அமைக்க வேண்டாம். கிழக்குல இடம் இருக்கு இல்லைன்னு கூட நீங்க பயப்படாதீங்க. ஆனா வடக்கு பக்கம் எப்படி இருந்தாலும் 10 அடி உங்களுக்கு எம்டி ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி ஆப்ஷன் இருந்தால் பிரணவ வாஸ்துப்படி நாங்கள் அமைத்து தருவோம். இல்லை என்றால் அமைத்து தருவதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை மனை அளவுகளை பார்த்தே முடிவு சொல்லிடுவேன். இந்த அமைப்புப்படி அமைக்கிற மாதிரி இருந்தாதான் பிரணவ வாஸ்து பிளான், இல்லைன்னா கிடையாது.
கிடையாது.
ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த வடக்கு சார்ந்த வடமேற்கில் கழிவறை தொட்டி, கழிவுநீர் தொட்டி போடுறதுக்கு ஸ்பேஸ் இருந்தாதான் முடியும். ஒருவேளை ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு வரும்பொழுது அந்த கழிவுநீர் தொட்டியை எங்க போட்டுறாங்கன்னா மேற்கு சார்ந்த வடமேற்கில் போட்டு விடுகிறார்கள். புரியுதுங்களா? அப்போ வடக்கு சார்ந்த வடமேற்கு என்பது KETHU என்றால் மேற்கு சார்ந்த வடமேற்கில் பள்ளம் ஏற்படுவது சனி பகவானுடைய பாதிப்பை ஏற்படுத்திவிடும்.
ம்.
அப்ப சனி பகவான் KETHU வோடு தொடர்பான பலன் இந்த வீட்டில் உள்ளவர்களுக்கும். பிரதிபலன் என்னன்னா கடன் மட்டும்தான்.
நிறைய பேர் பல வருஷமா கடன் இருப்பாங்க.
சுயத்தொழில் செய்து வீழ்பவர் அத்தனை பேருமே இந்த மேற்கு சார்ந்த வடமேற்கில் கழிவுநீர் தொட்டி இருப்பவர்கள் தான்.
ம்.
இந்த மேற்கு சார்ந்த வடமேற்கில் கழிவுநீர் தொட்டி போட்டாலே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிக்கோங்க, உங்க வீட்டு பெண் 3 மடங்கு வயது மூத்த ஆணை தான் திருமணம் பண்ணும். உங்க வீட்டு ஆண் என்னதான் திருமண வாழ்க்கையில இருந்தாலும் வயது மூத்த பெண்ணோடு தொடர்போடு இருப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கிவிடும். அப்ப என்னன்னா, நம்மளுடைய உடம்புல எப்படி இப்ப மனிதனுடைய உருவ அமைப்பு தான் இங்க என்ன பண்ணப்பட்டிருக்கும்னா மாறுபட்டிருக்கும். ஆனா அதுல உள்ளுறுப்புகள் எதுவுமே மாறுபட்டு இருக்காது. ஒரு ஹியூமன் பாடினா இதுதான் நேச்சர்ன்ற ஸ்ட்ரக்சர் எங்கேயாவது மாறி இருக்குதா? இல்ல கலியுகத்துல இப்படிதான் பறக்குறாங்கன்றது மாறி இருக்கிறதா?
இல்ல.
அப்போ ஒரு வீட்டுல மனித உடம்பும் வீடும் ஒண்ணுதான். இதுவும் 9 கிரகம், இங்கேயும் 9 கிரகம். அதனால கிரகங்கள் எல்லாம் சரியாக பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதற்கு பெயர் கிரக பிரவேசம்.
அப்போ இந்த அமைப்புகள்ல உலகியல் வளர்ச்சியில நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தினோம். ஏற்படுத்தினதற்கு பிறகு இந்த காலகட்டத்தில் தான் ஸ்பைனல் பிரச்சனை ஆகுது, இந்த காலகட்டத்தில் தான் பிரெஸ்ட் கேன்சர் வருது, இந்த காலகட்டத்தில் தான் ஆட்டிசம் வருகிறது, இந்த காலகட்டத்தில் தான் மாரடைப்பு, இந்த காலகட்டத்தில் தான் என்னங்கன்னா சிறுநீரக இழப்பு. இது எல்லாம் வாழக்கூடிய கிரகத்தை மாற்றி அமைத்து உடலில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை மாற்றி அமைப்பதன் மூலம் இருக்கக்கூடிய மாற்றங்கள். இப்போ இந்த வாஸ்து முதல்ல பிரணவ வாஸ்துல என்ன அறிவுறுத்துகிறோம் அப்படின்னா, இது வந்து நம்ம ஒரு சிஸ்டம் மாதிரியே வீட்டை எடுத்துக்கோங்க. ஹியூமன் பாடியும் ஒரு சிஸ்டம், வீடும் ஒரு சிஸ்டம். அப்ப என்ன நீங்க பண்ணிக்கணும்னா, அந்த சிஸ்டத்துல என்ன ப்ரோக்ராமிங் செட் பண்ணி வச்சிருக்கிறோமோ அப்படிதான் அந்த சிஸ்டம் செயல்படும். அது போல நம் வாஸ்துப்படி எந்தெந்த அமைப்புகளை எந்த இடத்துல நம்ம கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோமோ அதற்கு தகுந்தாற்போல் நம் உடல் அந்த வீட்டில் ஒரு குறிப்பிட்ட காலம் பயணிக்கும் பொழுது அந்த கிரகத்திற்கு தகுந்தாற் போலவே நம் உடல் நிலையையும் மனநிலையையும் மாற்றக்கூடிய செயலை அது செய்துவிடும். அப்போ ஒவ்வொரு வீட்டில இருந்ததுக்கும் ஒவ்வொரு வாழ்வியல் முறை நீங்கள் மாறி இருப்பதை கண்கூடாக பார்ப்பீர்கள். அதனால தான் இந்த உலகத்துல விதியை மதியால் வெல்லலாம். அப்போ இந்த வாஸ்து, இந்த சாஸ்திரம் பிரணவ வாஸ்து எதை மையப்படுத்தியது என்றால் மதியை சரி செய்வதற்காக மட்டுமே. இந்த உடலும் மனசும் தெளிவாக இல்லாமல் நீங்கள் இதை எப்படி பண்ணாலும் அதுல பிரச்சனை தான். அப்போ ஒரு தீய கிரக இணைவு இருந்து அந்த கிரகத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு வேற செயலை இயக்கணும்னு முயற்சி நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா அது கொடுக்கறது தான் அடி. அப்போ இதுக்கு சொல்யூஷன் வெரி சிம்பிள். வழிபாடெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு KETHU பார்த்ததுக்கு பரிகாரமே இல்லை. KETHU பார்த்ததுக்கு என்ன கிடையாது?
பரிகாரம்.
பரிகாரமே கிடையாது. அப்போ இதை மாத்துறதுக்கான வழிதான் பரிகாரமே தவிர, இல்லைன்னா அந்த வீட்டையே தியாகம் செஞ்சுட்டு விடுதலையாகிறது தான் பரிகாரமே தவிர தெய்வ வழி இது ஒரு ஜோதிடர்கள் இந்த வாஸ்துவுக்கு தொடர்பு இல்லாதவர்கள் சொல்லிடலாம், வாஸ்துலாம் சும்மா போய் இந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டா போதும்னு. அதை வாழ்ந்து அனுபவித்தவர்களுக்குத்தான் தெரியும். ஒவ்வொரு வழிபாடும் நமக்கு தோல்வியை தந்திருக்கிறதே, இதற்கு செலவு செய்ததை நம் முன்பாகவே செலவு செய்து வெளியே வந்திருக்கலான்றத இந்த KETHU என்ற மனநிலை வந்ததற்கு பிறகுதான் ஒவ்வொருவரும் முடிவு செய்கிறார்கள். இடிக்கிறதுக்கு பயந்துட்டு என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா பரிகார பூஜை பண்ணிடுறாங்க. பரிகார பூஜை பண்ணிட்டு ஒன்றும் நடக்கலை, கடன் ஏறிடுது. வீட்டை வித்தாதான் ஈக்குவல் பண்ண முடியும். 50% கடனா இருந்த போது சரி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருப்போம்.
ஆமா,
100% வந்து மாற்றம் இல்லாத போது இந்த KETHU என்ன விடுதலை பண்ணுன்னு நினைப்பான் இந்த வீட்டுல இருந்து.
வேற வழி இல்லை.
அந்த விடுதலையை உருவாக்கிட்டதுக்கு பிறகுதான் அவன் நம்மளையே விடுவான்.
சில பேர் சொல்றாங்களே குருஜி, வீட்டில் என்ன குறைபாடோ அதே மாதிரி குறைபாடு இருக்க கோயிலுக்கு போனா இதுவும் அதுவும் சரியாயிடும். இது உண்மையா?
ஓகே,
அது நேர்களுக்கு இது நிச்சயமா ஒரு ஐ ஓப்பனிங்கா இருக்கும்.
சரிம்மா. இப்ப உதாரணமா இப்ப நானே ஒண்ணு சொன்னேன், என்னன்னா ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி அப்டேட் பண்ணி வச்சிருக்க சிஸ்டம் மாதிரி தான் நம்ம வீடும் ஹியூமன் பாடியும். அந்த சாஃப்ட்வேர்ல என்ன அப்டேட்டடா இருக்கோ நம்ம அதுக்குள்ள போய் இருக்கும்போது நம்மளும் அது மாதிரி மாறுவோம்.
ஆமா,
100% ட்ரூ. கோவில்கள் வந்து பஞ்சபூதத்துல கரெக்டா அந்த ஸ்ட்ரக்சர்ல நம்மளுடைய ஹியூமன் பாடியில இருக்கக்கூடிய பாடியையும் மைண்ட் செட்டையும் இமிடியேட்டா மாற்றக்கூடிய தன்மை உள்ளது. ஆனா அந்த மாறுதலும் வழிமுறைகளும் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த கோவில்ல இருக்கிற வரைதான். வாழ்ற இடம் எது?
வீடு தான்.
அப்போ சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை பொறுத்து தானே அந்த கிரகம் வேலை செய்யக்கூடிய நிலையில இருக்கிறது. இப்ப கோவிலுக்கு 2 மணி நேரம் போயிட்டு 24 மணி நேரம் இங்க தானே இருக்கும்.
ஆமா, உண்மை.
அப்ப இந்த இடத்துல வந்து ஆலய வழிபாட்டு இதை மாற்றாம சரி ஆகுமா?
ஆகாது நிச்சயமா.
அப்போ வீடு என்பது ஒரு விஷயத்தை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா. இப்போ நமக்கு இந்த கழிவறைன்ற ஒரு விஷயம் சொல்றோம் இல்லையா, இந்த கழிவுநீர் தொட்டின்னு ஒண்ணு சொல்றோம் இல்லையா, இது எல்லாம் ஒரு காலகட்டத்தில் நம்ம வீட்டுல இல்லை.
ஆமா.
இப்ப அணுவை தனித்தனியா பிளக்கிறதுன்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, ஒரு அணு பல அணுவாக பிளக்கப்படுதல், அதோடைய ஆற்றல் குறையாதுன்னு. அது மாதிரி தான் ஒரு மனைய சுற்றுச்சுவர் என்ற ஒரு விஷயத்தை போட்டு அமைக்கும் போது அந்த சுற்றுச்சுவர் சனி, அந்த சனி என்ற சுற்றுச்சுவருக்குள்ள ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வீட்டு கர்மாவா மாறுபட்டு செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப இங்க ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், எப்போ கழிவுநீர் தொட்டின்னு ஒண்ணு கொண்டு வந்தோமோ அன்னைக்கே நம்ம வாஸ்துவை ரொம்ப கரெக்டா கவனிக்கணும். அப்ப என்னன்னா, ஒரு வீடு, ஒரு மனிதனுடைய வாழ்வு கேதுவால் தான் முடக்கப்படுகிறது உலகியல் வாழ்க்கை என்றால், அந்த கேதுக்கு உரிய விஷயத்தை அவருக்குரிய திக்கில் அமைப்பதை தவிர வேற எந்த திக்கில் அமைத்தாலும் அந்த பாதிப்பு உறுதியாக அந்த வீட்டினுடைய பெண்களினுடைய முன்னேற்றத்தை கேள்விக்குறி ஆக்கும். ஜாதக பலன்ல சுக்கிரனே உச்சமா இருந்தாலும் இதே பலன் தான்.
ஓகே.
புரியறதா? ஆகையினால் இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, இந்த கழிவறை அமைப்பு இந்த கால இளம் பெண்களை எளிதில் காதல் வயப்பட வைக்கிறது.
ம்.
அதனால அந்த நபர் சரியான நபராக தேர்ந்தெடுக்க முடியாது.
தேறுது. ஆமா.
உங்க வீட்டுல தென்கிழக்குல கழிவறை இருக்குன்னு வச்சுப்போமே, உங்க வீட்டுக்கு வரக்கூடிய ஆண்கள் கிளீன் ஷேவ் பண்ணியிருக்காங்கன்னு நீங்க சொல்லவே முடியாது.
ம்.
இந்த வீட்டுல வாழக்கூடியவங்க, வீட்டுக்கு வரக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்காரரு கிளீன் ஷேவ் பண்ணியிருந்தா மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை நான் கேட்கிறேன்.
<laughs> இப்ப கண்டிப்பா செக் பண்ணுவாங்க குருஜி வீட்ல இருக்கிறவங்க.
புரியுதுங்களா? செக் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம், இந்த வீட்டுல இருக்கிற பெண்கள் இருக்காங்க தெரியுமா, இந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் நகத்தை வந்து கால்லையும் கையிலையும் வெட்டி இருந்தாங்க அப்படின்னா மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை நான் கேட்கிறேன்.
நிறைய லேடிஸ் கையில கால்ல ஃபுல்லா நகை வச்சு.
இது வந்ததுக்கு அப்புறம் தான் அது வரும்.
ம்.
இந்த வீட்டு பெண்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, ஸ்டாச்சுஸ், அதாவது சாய்பாபா விக்கிரகங்கள், வாராகி அம்பாள் விக்கிரகங்கள், லலிதா பரமேஸ்வரியினுடைய உபாசனை, இதை எல்லாமே வந்து ஒரு அமைப்பே இல்லாமல் அது ஒரு வாரம் அப்படியே பசியோடையே இருக்கும்.
ஆமா, சிலைகள். ம் ம் ம்
அதை கூட கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா வீடு அதற்கானதே கிடையாது. அது மாதிரி இல்லை இந்த வீட்டு பெண்கள்னா மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்குறேன். ஸோ அதனால இதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல வரல, இதெல்லாம் செஞ்சுட்டு உலகியல் வாழ்க்கையை தேடாதீங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா இதுக்கு பேரு அந்தர்புறம். இதுக்கு பேர் என்ன? அந்தர்புறம். இவன் காதுல வந்து ஒரு சவரன் கூட சொல்ல முடியாது, 10 சவரன் தோட்ட கழட்டி அடிச்சாங்க நம்ம பாட்டி. அவர்களிடம் இல்லாத செல்வத்தையா நம்ம இப்ப உருவாக்க போறோம்?
ஆமா,
அப்ப அவர்கள் வாழாத வாழ்க்கையா? அப்போ இந்த இடத்துல இந்த கழிவறை அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம பண்ணக்கூடிய தவறு, ஒரு தலைமுறை என்ற ஒரு விஷயத்தையே விருத்தி பண்ணாமல். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு பெரிய சயின்டிஸ்ட், இது தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்க பண்ண ரிசர்ச் எனக்கு அனுப்புனாங்க வாஸ்து வீடியோஸ்லாம் பார்த்துட்டு. இன்னும் ஒரு 20 வருடத்தில் வீட்டுக்கு ஒரு கேன்சர் பேஷண்ட், வீட்டுக்கு ஒரு ஆட்டிசம் கண்டிப்பா இருக்கும் அப்படின்றத அவங்க வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்கன்றத சொல்லி இதுக்கெல்லாம் காரணத்தை சொன்னாங்க.
ரிசர்ச் பண்ண
அதனால நான் பயமுறுத்தலை, எங்க போடணுன்ற இடத்த சொல்லிட்டேன், எங்க இருக்கக்கூடாதுன்றத சொல்லிட்டேன்.
அதை சரி செய்யறதுக்கான வழியை சொல்லி தரீங்க.
அதை சரி செய்யறதுக்கு பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையை வாழலாம், நல்லா இருக்கலாம். இதுதான் அதோடைய கான்செப்ட்
அருமை குருஜி. இப்போ மக்கள் கிட்ட நீங்க சொல்றத கேட்கணும், மக்கள் நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு தான் ரெடியா இருக்காங்க. ஏன்னா நீங்க சொன்னது எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறவங்க வீட்டுல வந்து ஆமாம் இந்த பிரச்சனை இருக்குன்னு. இதே மாதிரி உங்க வீட்டை நீங்களே சரி செய்யலாம். ஏன்னா ஒரு கேள்விக்கே உங்களுக்கு இவ்வளவு பதில் கிடைக்குதுன்னா, பிரணவ வாஸ்துவினுடைய கிளாஸ் 2025 பிப்ரவரி 4லேருந்து 8 சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உணவு விடுதியில குருஜியோட 5 நாட்கள் நீங்க பயணிக்கலாம். உங்க வீட்டு பிளான் மட்டும் இல்லை, உங்களுடைய அடுத்த தலைமுறையே சரி செய்யலாம். முக்கியமா நம்ம நோய்கள்லேருந்து வெளியே வரலாம். குருஜி சொல்ற மாதிரி உலகியல் வாழ்க்கையில ஈடுபட்டு எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உடனே உங்களோட பதிவுகளை செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஸ்லாட்ஸ் ரொம்ப குறைவா தான் இருக்கு. இவருடைய மாணவராக வாழ்நாள் முழுவதும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல மாணவராக பயணிக்க ஒரு அரிய வாய்ப்பு. குருஜி, இப்ப நம்ம கிளாஸை பத்தி சொல்லிட்டோம். சேரணும்னு நினைக்கிறவங்க இந்நேரத்துக்கு பதிவுகள் ஆரம்பிச்சிருப்பாங்க ஆல்ரெடி. இப்போ நீங்க வந்து எங்களுக்கு வாஸ்து சரி செய்து தரணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. உங்களோட அப்பாயின்மெண்ட் தான் கிடைக்கல. அந்த நேர்களை பார்க்கறதுக்கான ஒரு முடிவு எடுத்துட்டீங்களா? எப்போ அதற்கான தேதி?
இருக்கிறதுமா. அதாவது ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையும் ஒரு 15 நாட்கள் தொடர்ந்து வாஸ்து விஜயம் என்னுடைய மாணவர்களோடு சேர்ந்து செய்யக்கூடிய சூழல்கள் எடுத்துப்பேன்.
ம் ம் ம்
அதே போல இந்த வருடம் மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையிலும் ஒரு 15 நாட்கள் வாஸ்து நேரடி விஜயம் தமிழகத்தில் மட்டும் செய்ய இருக்கிறேன்.
ஓகே,
ஆகையினால் முன்பதிவு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 15க்குள்ள என்ன பண்ணணும்னா ரிஜிஸ்டர் க்ளோஸ்டு.
ரெஜிஸ்டர் பண்ணு.
ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு வீடு பார்க்கறதுன்றதே நம்ம பிரணவ வாஸ்துப்படி ரொம்ப கடினம். ஆகையினால் மேக்சிமம் 15 அப்பாயின்மெண்ட்ஸ்க்கு மேலே நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு நாளைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தான்.
கண்டிப்பா
ஸோ அந்த 15 அப்பாயின்மெண்ட் 15 நாளைக்கு நம்ம புக் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க பிப்ரவரி 15க்குள்ள முன்பதிவு பண்ணிக்கிட்டா அதுக்கு தகுந்த ப்ரோக்ராமிங் செட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அருமையான ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு. பார்த்துட்டு இருக்கவங்க எவ்வளோ நாளாக குருஜி எங்கள் வீட்டை வந்து பார்க்க மாட்டாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இருந்தீங்களோ உடனே நம்பருக்கு கால் பண்ணுங்க. பிப்ரவரி 15க்குள்ள உங்கள் வீடோ அல்லது வீட்டை தாண்டி தொழிற்சாலை பார்க்கணும், இல்லை என்னுடைய வியாபார இல்லத்தை பார்க்கணும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் நம்பருக்கு கால் பண்ணி பதிவுகள் பண்ணிக்கோங்க. குருஜி நேரடியாக வந்து உங்களுக்கு வாஸ்து கரெக்ஷன் பண்ணி தருவார். இதை விட வாழ்வை மாற்றத்துக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் கிடைக்கும்னு தோணலை. அருமை குருஜி, இதுவும் ஒரு நல்ல செய்தி தான். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி குருஜி.
நன்றிம்மா.